வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று, ஒரு முக்கியமான செய்தி என்று கூட சொல்லலாம். வாங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜயின் கோட் படத்தை நான் முதலில் பார்க்க வேண்டும் என்றும், நான் பார்த்து அனுமதி அளித்த பிறகுதான் அந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்றும் பிரேமலதா விஜய்க்கு நிபந்தனை விதித்துள்ளதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா. தளபதி விஜய் நடித்து வரும் கோட் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்த் நடிக்கும் சில காட்சிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும், அதற்காக சமீபத்தில் பிரேமலதாவை நேரில் சந்தித்து அனுமதி பெற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில ஏஐ மூலம் விஜயகாந்த் சம்பந்தப்பட்ட காட்சிகளின் பணி முடிவடைந்து விட்டதாகவும், அந்த காட்சிகள் தற்போது எடிட்டிங் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில கோட் படத்தில் விஜயகாந்தின் காட்சி எப்படி இருக்கிறது என்பதை நான் பார்க்க வேண்டும் என்றும், கோட் படத்தை நான் பார்த்து அனுமதி அளித்த பின்னர் தான் அந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்றும் பிரேமலதா நிபந்தனை விதித்திருப்பதாகவும், அதற்கு விஜய் மற்றும் வெங்கட் பிரபு தரப்பில் ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த படத்துல விஜயகாந்த் காட்சியை பயன்படுத்தியதற்காக ஒரு பெரும் தொகையை கொடுக்க கோட்குழுவினர் முன்வந்ததாகவும், ஆனால் அதை வேண்டாம் என பிரேமலதா மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. மொத்தத்தில் விஜயகாந்தை கௌரவிக்கும் வகையில மிகவும் சிறப்பாக கோட் படத்தில் காட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளன என்றும், அந்த காட்சியை பார்த்ததும் பிரேமலதாவே எங்களை பாராட்டுவார் என்றும் வெங்கட் பிரபு உட்பட கோட்குழுவினர் நம்பிக்கையுடன் உள்ளனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? நீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.